சிபிஐயிடம் இதை ஒப்படைக்கிறோம், ஆனால் அதை கண்காணிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் 2 எஸ்பிகள், சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், 2 உயர் போலீஸ் அதிகாரிகள் அவரோடு சேர்ந்து இதை கண்காணிப்பார்கள் என்று சொல்லுகிற பொழுது அங்கே மத்திய அரசு செல்வாக்கு செலுத்துவதற்கும் உச்சநீதிமன்றம் இடம் தரவில்லை. எனவே மாநில அரசு மத்திய அரசு இரண்டும் செல்வாக்கை செலுத்த முடியாதபடி உச்சநீதிமன்றம் இந்த பிரச்சனையை மிக தெளிவாக கையாண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு இது தவெகவுக்கு சாதகமானதா, திமுகவுக்கு சாதகமானதா, அரசுக்கு பாதகமானதா என்ற ஆய்வுக்கெல்லாம் நாம் செல்ல வேண்டியது இல்லை. நீதிமன்றத்தின்படி வைக்கப்பட்ட அந்த சிபிஐ விசாரணை, அந்த உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி, அவர் தலைமையில் உள்ள கண்காணிப்பு குழு எல்லாம் சேர்ந்து என்ன முடிவுக்கு வருகிறார்கள் என்று தெரிந்த பின்னால் தான் நாம் அது குறித்து பேச வேண்டுமே தவிர, அவதூறுகளை அள்ளி வீசுவதற்கோ அல்லது பார்வையாளர்கள் ஏராளமாக தமிழருவி தர்பாரில் வந்து குவிய வேண்டும் என்பதற்காகவோ எதை வேண்டுமானாலும் வாய் திறந்து பேசுவதற்கான.